கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களின் தனிப்பெரும் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் அவர்களே, ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தினுடைய கழக காவலர் முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற மேலவையினுடைய குழு தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற வைரமணி உள்ளிட்ட மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, மேடையில் வீற்றிருக்கின்ற இந்த சமூகத்தினுடைய காவலர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ பணிகள் முதலமைச்சருக்கு இன்றைக்கு தொகுதி மறுவரை என்று சொல்லுகின்ற டீலிமிட்டேஷனாக இருந்தாலும், ஓட்டு திருட்டு என்று சொல்லுகின்ற எஸ்ஐஆர் ஆக இருந்தாலும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அகில இந்திய தலைவர்கள் தினந்தோறும் தொலைபேசியில் இந்த முதலமைச்சரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஆட்சி சக்கரத்தை சுழற்ற வேண்டும், இன்னொரு பக்கம் கட்சியை பார்க்க வேண்டும், ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நலத்திட்டங்களை துவக்கி வைக்க வேண்டும். இத்தனைக்கும் இடையில் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் செல்வகுமார் சொன்னார்களே, இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு கடைக்கண் வையுங்கள் என்று. கடைக்கண் அல்ல, முழு பார்வையும் இன்றைக்கு திருச்சிக்கு செலுத்தி இந்த சமுதாய மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வாழ்விலை ஒளியேற்ற வேண்டும் என்ற கலைஞரின் பிள்ளையாக, இன்னும் சொல்ல போனால் இந்த குடும்பத்தில் நான்காவது திருமணம், மூன்றாவது திருமணம், எல்லா திருமணத்தையும் கலைஞரும் இந்த தலைவரும் நடத்தி வைத்திருக்கிறார்கள். இது குடும்ப கட்சி அல்ல, குடும்பம் குடும்பமாக இருக்கின்ற கட்சி. அனைவரையும் ஓரணை பெற்றெடுக்க வயிறு தாங்கா காரணத்தால் தனித்தனித்தாய் ஈன்றெடுத்த தம்பிகளே என்று அண்ணா சொன்னார் இந்த கழகத்தை ஆரம்பிக்கிற போது. அப்படி எல்லா குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர் வந்து வாழ்த்திருக்கிறார். அவரோடு என்னுடைய வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கிறேன். குறிப்பாக பழனியாண்டி அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் நன்றி உடையவனாக இருப்பேன். டூ ஜி என்கிற மிகப்பெரிய வழக்கு என்னை மிகப்பெரிய சூறாவளியில் கொண்டு நிறுத்திய போது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், அதிர்ஷ்டத்தை நம்பாதவன், நிறைந்த நீதிமன்றத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய வாதத்தை முடித்துக் கொண்ட அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சொன்னார், என்னுடைய கடமையை நான் செய்துவிட்டேன், அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கிறதோ, சிபிஐக்கு இருந்தாலும் ராஜாவுக்கு இருந்தாலும் யார் வெற்றி பெறுகிறாரோ வெற்றி பெறட்டும் என்று சொன்னார். நான் குறுக்கிட்டு நீதிமன்றத்தில் சொன்னேன், மாண்புமிகு நீதிபதி அவர்களே, நான் கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லாதவன், அதிர்ஷ்டத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாதவன், உண்மையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன், நான் வெற்றி பெறுவேன் என் நம்பிக்கை என்று சொன்னேன். அப்படி இருந்த சூழலில் பலர் வருவதற்கு பயந்த நேரத்தில் நீதிமன்றத்துக்கு மட்டுமல்ல சிறைச்சாலைக்கு வந்து நான் நம்பாத ஆண்டவனத்தெல்லாம் போய் எலுமிச்சம்பழம் குங்குமம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அண்ணா உங்களுக்காக நான் வேண்டிக் கொண்டேன் சொல்லி என்னிடத்தில் மட்டுமல்ல வீட்டுக்கு சென்று துணைவாக சந்தித்த பெருமை நம்முடைய பழனியாண்டி அவர்களுக்கு உண்டு என்பதை அந்த நேரத்தில் நன்றியோடு தெரிவித்து, அந்த குடும்பத்தில் பிறந்த அந்த குல குழந்தைகள் நீடூடி வாழ்க, தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டாற்றுக. இந்த தலைவனுக்கு பின்னால் பரம்பரை பரம்பரையாக வந்து தம்பி காலத்திலும் நம் தம்பி உதயநிதி காலத்திலேயும் இந்த இயக்கத்தை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.